உதயநிதி உதயநிதி பட்டி தொட்டி எங்கும் பரவும் வீடியோ. இதெல்லாம் ஒரு பிழைப்பு, வெளுத்து வாங்கும் மக்கள். தமிழகத்தில் நாளுக்கு நாள் சுயமரியாதை என்பதே குறைந்து வருவதாகவும் கருணாநிதி குடும்பத்தின் அடிமையாக திமுகவினர் மாறியிருப்பது தமிழகத்தின் மிகப்பெரிய சாபக்கேடு என்றெல்லாம் எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்து வருகின்றனர். ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை என கூறி திமுகவின் அடுத்த அடையாளமாக உதயநிதியை துணை முதல்வராக அறிவித்திருக்கிறார் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் திருப்பூரில் நடைபெற்ற சம்பவம் ஒன்று மொத்த தமிழக மக்களையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதை கொண்டாடுவதற்காக திமுகவினர் அண்ணா சிலை அருகே ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒன்று கூடினர். அப்போது திமுக நகர அவைத்தலைவர் கதிரவன் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுத்து ஊர்வலமாக சென்றுள்ளனர். அதே நேரத்தில் முன்னாள் நகர செயலாளரும் தற்போதைய மாநில செயற்குழு உறுப்பினருமான கே எஸ் தனசேகரன் ஆதரவாளர்கள் ஐம்பது பேர் பட்டாசு வெடிக்க அதே பகுதிக்கு வந்தனர். அப்போது அவைத்தலைவர் கதிரவன், உங்களை எல்லாம் யார் பட்டாசு வெடிக்க சொன்னாங்க, நீங்க பட்டாசு வெடிக்க கூடாது என நகர துணை செயலாளர் கமலக்கண்ணனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதனால் ஆத்திரமடைந்த நகர துணை செயலாளர் கமலக்கண்ணன், நகர அவைத்தலைவர் கதிரவன் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதில் திமுக தொண்டர் ராமதாஸ் என்பவர், நாங்கள் ஏன் எங்கள் தலைவர் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பட்டாசு வெடிக்க கூடாது, எங்களை கூப்பிட்டு நீங்கள் பட்டாசு வெடித்திருக்கலாம், அதுவும் செய்யவில்லை, ஓட்டு போடணும், திமுகவிற்கு வேலை செய்யணும், எல்லோரும் பிரச்சாரத்திலும் ஈடுபடணும், ஆனால் நாங்கள் மட்டும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பட்டாசு வெடிக்க கூடாதா என சத்தமிட்டார். இதனால் திமுகவில் இரு பிரிவினரிடையே கடும் மோதல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து திமுக நகர அவைத்தலைவர் கதிரவன் குரூப்பினர் அண்ணா சிலை மற்றும் பூக்கடை கார்னர் பகுதியில் பட்டாசு வெடித்தனர். நகர துணை செயலாளர் கமலக்கண்ணன் பேருந்து நிலையம் சென்று அங்கு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். தாராபுரத்தில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்றதை கொண்டாடுவதற்கு திமுகவில் இரு அணிகளாக பிரிந்து சண்டையிட்டுக் கொண்ட காட்சி பொதுமக்களை வெகுவாக முகம் சுளிக்க வைத்தது. உதயநிதிக்கு வெடி வெடிக்க போட்டி போட்ட நபரின் வயதானது உதயநிதியின் வயதை காட்டிலும் அதிகமாக இருந்ததுதான் குறிப்பிடத்தக்கது.
காசு கொடுக்காம அவன் அடுத்த காசு வாங்கி அவன் வேடிக்கை காட்டணுமாமா. பட்டாசு நான் வெடிக்கிறதுக்கு உங்களை யாரா கேட்கணும்? என் தலைவனுக்காக நான் பட்டாசு வெடிக்கிறேன். நீ யார் வெடிக்க வேணாம்னு சொல்றது?
பாடு வர ஒருத்தர் நீங்களும் நோகாம இருக்கீங்க. என் தலைவனுக்காக நான் பட்டாசு வெடிக்கிறேன்.
சரி, யார் கேட்டா?
அவைத்தலைவர் கதிர்.
யார் கேட்டா?
அவைத்தலைவர் கதிர்.
எது கேட்டாரு?
எதுக்கு நீங்க வெடிக்கிற பட்டாசு அப்படின்னு போட்டு ஒரு வார்த்தை கூப்பிட்டு சொல்ல கிடையாது. நீங்களாம் என்ன என்ன பொறுப்புல இருக்கிற, நீங்க எதுக்கு நான் வரேன்னு கேட்கிறாரு. அப்போ ஓட்டு போறதுக்கு நாங்க வர்றோம், மற்ற விஷயத்துக்குலாம் வேலைக்கு கூட்டத்துக்குலாம் நாங்க வர்றோம். இப்போ அவை தலைவர் எதுக்கு எங்களை வேணாம்னு சொல்றாரு பட்டாசு வெடிக்கிறதுக்கு?
அவைத்தலைவர் பட்டாசு வெடிக்கிறேன்னு சொன்னாங்க.
நீங்க எதுக்கு வெடிக்கிற அப்படின்றாரு.
பொதுமக்கள் யாருன்னா பட்டாசு வெடிக்க
என் தலைவனுக்கு நான் வெடிக்கிறேன். எதுக்காக வெடிக்க வேண்டாம்னு சொல்றாரு? என்ன காரணத்துக்காக வெடிக்க வேண்டாம்னு சொல்றாரு?
Incoming voice call from Kaya Puyal Press.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.